ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறேன்னாக்கா ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான டெஸ்ட் தொடரை வந்து இந்திய அணி ஒரு சூப்பரான ஒரு வெற்றியை வந்து பெற்று இது வரைக்கும் இந்தியன் அணி சாதிக்க முடியாத மிகப்பெரிய ஒரு சாதனையை சாதிச்சிருந்தாங்க. அந்த நேரத்தில் எனக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம் மட்டும் இருந்துச்சு. அந்த இடத்துல வந்து மகேந்திர சிங் தோனி இல்லை, ரோஹித் சர்மா இல்லை, இந்த வருத்தம் எனக்கு ரொம்பவே இருந்துச்சுன்னே சொல்ல முடியும். ஏன்னாக்கா ரொம்பவே சூப்பரான ரெண்டு பிளேயர்கள் வந்து அந்த இடத்துல நின்று அந்த கோப்பையை வாங்குற இடத்துல நிற்கல. அது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயமா இருந்துச்சு. ரோஹித் சர்மாவை பொறுத்த வரைக்கும் டெஸ்ட் ஸ்கோடுக்குள்ள உள்ள வந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸ்களெல்லாம் கொடுத்துட்டு இருக்கும் போது அவருக்கு ஒரு ஹாப்பியான செய்தி என்னன்னாக்கா அவருக்கு மகள் பிறந்திருந்தாங்க. அதனால அவர் கிளம்பி லாஸ்ட் டெஸ்ட் போட்டிக்கு வெளியே வந்திருந்தாரு. ஆனால் நம்ம தல மகேந்திர சிங் தோனி வந்து லாஸ்ட்டாக வந்து ஆஸ்திரேலியாவில் ஏற்பட்ட மிகப்பெரிய தோல்வியிலேருந்து அவர் டெஸ்ட் போட்டிகள்லேருந்து விலகி இருந்தார். இதனால வந்து இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிஸ்டாரிக்கல் வெற்றியை இந்தியன் அணி பதிவு செய்யும் போது அந்த இடத்துல அவங்க இல்லைன்னும் போது ஒரு கஷ்டமா இருந்துச்சு. பட் இந்த நேரத்தில் ஒரு நல்ல செய்தி என்னன்னாக்கா இப்போதைக்கு கேதார் ஜாதவ் அவரோட ட்விட்டர் பேஜில் வந்து ட்வீட் போட்டிருக்காரு. அவர் என்ன போட்டிருக்காருனாக்கா மகேந்திர சிங் தோனியும் அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாவோட கூட போட்டோ எடுத்துட்டு off to Australia with MS Dhoni I am row 45ன்ற மாதிரி போட்டிருக்காரு. எனவே வந்து இவங்க வந்து ஃப்ளைட்லேருந்து போயிட்டு லான்ச் ஆயிட்டாங்கன்றதையும் பிசிசிஐ கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ஒரு நாள் போட்டியை நம்ம தல மகேந்திர சிங் தோனியும் ஓப்பனராக ரோஹித் சர்மாவும் களமிறங்கி கலக்க போகிறாங்கன்றதுல செம்ம மாஸ் காட்ட போகிறாங்கன்றதுலையும் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மிஸ் பண்ணீங்களா டெஸ்ட் தொடரில் வந்து டெஸ்ட் போட்டிகள்லாம் இந்தியன் அணி வந்து கோப்பையை வாங்கும் போது அந்த இடத்துல மகேந்திர சிங் தோனி ரோஹித் சர்மா இல்லாத குறித்து நீங்கள் ஃபீல் பண்ணீங்களா? அதை தொடர்ந்து வந்து இப்போ ஒரு நாள் போட்டிகளில் ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.